manipur சம்பவ குற்றவாளிகளில் ஒருவர் இஸ்லாமியர் என பொய் செய்தி வெளியிட்ட ANI செய்தி நிறுவனம் பிறகு பகிரங்க மன்னிப்பு கேட்டது. manipur பெண்கள் இழிவுபடுத்தப்பட்ட விவகாரத்தில் இதுவரை 4 குற்றவாளிகளை போலீசார் கைது செய்துள்ள நிலையில் அதில் ஒருவர் இஸ்லாமியர் என பொய் செய்தி பரப்பி பின்னர் தவறுதலாக வெளியிட்டு விட்டதாக பகிரங்க மன்னிப்பும் கேட்டுள்ளது நாட்டின் மிகப்பெரிய செய்தி நிறுவனமான ANI. Manipur போலீசார் வெளியிட்ட அறிக்கையின் இரண்டாவது பேராவில் பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டது தொடர்பாக ஏற்கனவே ஒரு குற்றவாளி கைது செய்யப்பட்ட நிலையில் மேலும் 3 குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குற்றவாளிகளின் பெயர் அடையாளம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அடுத்ததாக நான்காவது பேராவில் பிரிபாக் எனப்படும் இடதுசாரி ஆயுத குழுவின் முக்கிய தலைவரான இபங்கோ என்ற அப்துல் ஹலீம் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் ANI செய்தி நிறுவனம் வேண்டுமென்ற இரண்டாவது பேராவில் உள்ள செய்தியையும் நான்காவது பேராவில் உள்ள செய்தியையும் இணைத்து பொய் செய்தி பரப்பியுள்ளது. இதனை ஆல்ட் நியூஸ் நிறுவனர் பத்திரிகையாளர் ஜூஃபைர் கண்டுபிடித்து அம்பலப்படுத்தியுள்ளார். இதனால் தங்கள் குட்டு வெளிப்பட்டதை அடுத்து ANI செய்தி நிறுவனம் பகிரங்க மன்னிப்பு கேட்டதோடு அந்த செய்தியையும் நீக்கியுள்ளது. ANI செய்தி நிறுவனம் என்பது இந்தியா மற்றும் அண்டை நாடுகளில் செய்தியாளர்களை நியமித்து செய்திகளை திரட்டி அதனை தொலைக்காட்சி சேனல்களுக்கு விற்பனை செய்யும் நிறுவனமாகும். நடுநிலையோடு செயல்பட்டு வந்த இந்த நிறுவனம் கடந்த சில ஆண்டுகளாக ஆளும் பாஜக அரசிற்கு சாதகமாக நடந்து கொள்வதோடு சிறுபான்மையினருக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரத்திலும் ஈடுபடுவதாக கடும் குற்றச்சாட்டுகள் எழுந்தன. அதனை மெய்ப்பிக்கும் வகையில் நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வரும் சம்பவத்தில் புதிய மோதல்களை உருவாக்கும் வகையிலான வெறுப்பு செய்தியை வெளியிட்டுள்ள ANI.